கழை கூத்தாடிகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. தலைவர் மேலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் அம்மானா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா அடையார் கோட்டூர்புரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காலியான நிலங்கள் இருக்கும். அந்த இடத்துல சுமார் இரநூத்தம்பது வீடுகள் கட்டுங்க அப்படின்றார். பக்கத்தில் நம்ம mgr இருக்கும்போது சரி, மறைந்த பிற்பாடு சரி, அவங்க தொழில், அதாவது அந்த கம்பி மேலே நடக்கிற அந்த வித்த காட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலைவருடைய இரண்டு பாடல் போட்டு விட்டு தான் நிகழ்ச்சி ஆரம்பிப்பாங்களாம். makkal thilagam mgr இவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த வகையில் nalla neram அந்த படத்தில் ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் அந்த பாட்டை பார்த்துருப்பீங்க. அதில் தலைவர் என்ன பண்ணுவார், அந்த யானைகள்லாம் இருக்கும், அதே மாதிரி கம்பி கட்டி அந்த கம்பி மேலே வித்தை காட்டுவாங்க, kalai kuthadi. அந்த ஒரு ஷாட் பார்த்தீங்கன்னா அந்த கம்பி மேலே நடந்து பாடக்கூடிய ஒரு காட்சி. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கழை கூத்தாடியை கொண்டு வந்திருக்காங்க. எங்கேருந்து? செங்கல்பட்டுல இருந்து. அந்த கழை கூத்தாடிகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க. தலைவர் மேலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் அம்மானா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். தலைவர் என்ன பண்ணுறாரு, செங்கல்பட்டுலேருந்து இங்கே வரீங்களே எத்தனை மணி ஆகணும்? அவங்க சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் செங்கல்பட்டில் இரநூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கோம், அதனால் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருவோம், நாங்கள் எல்லாருமே சென்னையில் ஒவ்வொரு ஏரியாவை பிரிச்சுப்போம், எல்லாம் போவோம், கம்பி மேலே வித்தை காட்டுவோம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடிச்சிருவோம், சென்னையிலேருந்து கிளம்பி செங்கல்பட்டு போகிறதுக்கு பத்து மணி ஆகிடும் அப்படின்னு சொல்ல makkal thilagam mgr என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கம்பெனி சம்பளம் போக makkal thilagam mgr கூடுதலாக பணம் கொடுக்குறாரு. அதன் பிற்பாடு காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, தலைவர் சிஎம் ஆயிடுறாரு. என்ன செஞ்சார் தெரியுமா? இதை நீங்கள் கேட்டீங்கன்னா பிரமிச்சு போவீங்க. அவங்களே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களாம். குடிசை மாற்று வாரிய தலைவரை கூப்பிடுறாரு, இங்கே வாங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா அடையார் கோட்டூர்புரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காலியான நிலங்கள் இருக்கும். அந்த இடத்துல சுமார் இரநூத்தம்பது வீடுகள் கட்டுங்க அப்படின்றார். அவரும் கட்டி முடிச்சிடுறாங்க. அதன் பிற்பாடு தலைவருக்கு இந்த செய்தி எட்ட makkal thilagam mgr என்ன பண்ணுறாரு, ஒரு முக்கியமான நபரை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, நான் ஒரு காலகட்டத்தில் ஓடி ஓடி உழைக்கணும் அந்த பாடல் காட்சியில் கம்பி மேலே நடக்கிற மாதிரி ஒரு காட்சி ந நடிச்சிருப்பேன். அது வந்து எனக்கு டூப் போட்டவர் யாருன்னா செங்கல்பட்டை சேர்ந்த ஒரு kalai kuthadi, ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அவங்கள நான் கேட்டேன், சென்னையில் உங்களுக்கு வீடு இல்லையான்னு. சென்னையில் எங்களுக்கு ஒரு வீடு கூட இல்லைங்க, நாங்கள் இரநூத்தம்பது குடும்பம் செங்கல்பட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஆகவே எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது, அவர்களை அழைத்து இந்த வீட்டு சாவியை அவங்ககிட்ட கொடுங்க, இதில் எந்தவித குளறுபடி இருக்கவே கூடாது என்று makkal thilagam mgr சிஎம் mgr கண்டிப்போடு சொல்ல, அதன் பிற்பாடு இந்த விஷயம் அவங்க காதுகளுக்கு எட்டுது. அவங்க எல்லாம் வராங்க சென்னைக்கு. அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய அப்போ இருந்த குடிசை மாற்று வாரிய தலைவர் என்ன பண்ணாரு, செங்கல்பட்டுக்கு போறாரு. அந்த விஷயத்தை அவங்க கூட சொல்றாரு. அவங்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அத்தனை பேர்கிட்ட வீட்டு சாவி கொடுக்குறாரு. அவங்க எல்லாம் அத்தனை பேரும் கிளம்பி makkal thilagam mgr முதலமைச்சர் mgr ஐ காண சிஎம் கோட்டைக்கு வராங்க.
பார்க்குறாங்க. அவங்களுக்கு எல்லாம் எல்லையில்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு அவங்க எல்லாம் அங்கே போய் தங்குறாங்க. அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, makkal thilagam mgr இருக்கும்போது சரி, மறைந்த பிற்பாடு சரி, அவங்க தொழில், அதாவது அந்த கம்பி மேல் நடக்கிற அந்த வித்த காட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தலைவருடைய இரண்டு பாடல் போட்டு விட்டு தான் நிகழ்ச்சி ஆரம்பிப்பாங்களாம். முடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா puratchi thalaivar MGRஇன் இரண்டு பாடலை போட்டு விட்டு தான் நிகழ்ச்சி முடிப்பாங்களாம் அப்படின்னு அந்த kalai kuthadi உருக்கமாக சொன்னாராம். பார்த்தீர்களா? அவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம், அதிர்ச்சியா. ஏன்னா இன்ப அதிர்ச்சி. நாங்கள் சொல்லி எத்தனையோ வருஷம் ஆகுது, ஆனால் makkal thilagam mgr அதை நினைவில் வைத்துக்கொண்டு இப்படி உதவி செய்வார் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கணும் கண் கலங்கி போனார்களாம்.